அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். எந்த ஒரு செயலிலும் முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வாங்க, இதை ஒரு கதையின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் ஒரு சிலரை தவிர பெரும்பாலும் ஒருவருக்கு தொடக்கமே வெற்றியாக அமைவதில்லை. சாதனையாளர்கள் கூட முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்று விடுவதில்லை. தான் இழந்த நாட்டை மீட்க போராடிய ராபர்ட் புரூஸ், இந்தியாவிற்கு கடல்வழி கண்டுபிடித்த வாஸ்கோடகாமா, எவரெஸ்ட் சிகரம் தொட்ட எட்மண்ட் ஹிலாரி, அமெரிக்க அதிபராகி அடிமைத்தனத்தை தகர்த்த ஆபிரகாம் லிங்கன் போன்ற பலரும் பல்வேறு முயற்சிகளுக்கு பின்னரே தங்களது வெற்றி இலக்கை அடைந்தனர். விடாப்பிடியாக முயன்றால் நினைத்ததை சாதிக்கலாம் என்பதற்கு வலுவான இந்தியாவை உருவாக்க உதவிய தொழில் மேதை ரத்தன் டாட்டாவின் வாழ்க்கையில் நடந்த ஒரு நெகிழ்வான சம்பவம் இதோ. அது டாட்டாவின் அலுவலகம். டாட்டா எதேச்சையாக கேமராவில் ஒரு நபரை பார்க்கிறார். உதவியாளரை அழைத்து, யார் இந்த பையன், ஏன் உட்கார்ந்திருக்கிறார் என கேட்கிறார். அவர் உங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டு ஒரு மாதமாக தினமும் வந்து கொண்டிருக்கிறார் என்றார் உதவியாளர். அப்படியா? அடுத்த வாரம் திங்கள் காலை 9 9:15 வரை கால் மணி நேரம் அப்பாயின்மெண்ட் கூறிவிடுங்கள் என்கிறார். டாட்டாவுக்கு ஒவ்வொரு நொடியும் பணம், நேரத்தை வீணாக்க மாட்டார். அந்த இளைஞனுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் தெரிவிக்கப்பட்டது. கொடுத்தது கால் மணி நேரம். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. இதுவே எனக்கு அதிகமான நேரம் என்ற இளைஞனை ஆச்சரியமாக பார்த்தனர். குறிப்பிட்ட அந்த நாளும் வந்தது. காலை 8:30 மணிக்கு அந்த இளைஞன் உள்ளே இருந்தான். 9 மணிக்கு அனுமதிக்கப்படுகிறான். இளைஞன், good and great morning sir. Tata, morning. என்ன விஷயமாக என்னை பார்க்க வந்தாய்? உடனே சொல், எனக்கு நேரமில்லை. இளைஞன் சொன்னான், ஒரு பிசினஸ் விஷயமாக உங்களிடம் பேச வேண்டும் சார். டாட்டா, என்ன பிசினஸ் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், நீங்கள் உப்பு விற்க வேண்டும் என்றான். டாட்டா, தம்பி, என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது? எவ்வளவு பெரிய தொழில்களை செய்து கொண்டு உள்ளேன். என்னை உப்பு விற்க சொல்லும் அளவு அது அவ்வளவு பெரிய பொருளா என்று கேட்டார். அதற்கு இளைஞன், சார், உப்பு சிறிய பொருள்தான், ஆனால் தினமும் பயன்படுத்தக்கூடியது. அது இல்லாமல் நீங்களோ நானோ உண்ணவே முடியாது. தினமும் பயன்பாட்டிற்கு உரியது.
அடிக்கடி வாங்கப்படக்கூடியது. நமக்கு இவ்வளவுக்கு உப்பு கிடைக்கிறது, நாம் இவ்வளவுக்கு விற்கலாம். உங்கள் டாடா பிராண்ட் என்றால் மக்கள் நம்பிக்கையோடு வாங்குவாங்க. அதனால்தான் வேறு எங்கும் போகாமல் இங்கு வந்தேன் என்றான். டாடா 2 நிமிடம் யோசிக்கிறார். பின் இளைஞனிடம், சரி வெளியே போ, கான்ட்ராக்டில் சைன் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பெற்றுக்கொள். நாளை மறுநாள் முதல் நம் உப்பு வெளிவர வேண்டும் என்று கூறினார். ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் எப்படி கால் மணி நேரத்தில் முடிந்தது பாருங்கள். 2 நிமிட நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை, அதன் லாபத்தை டாட்டாவால் யூகிக்க முடிந்திருக்கிறது. அதுதான் வெற்றியின் ரகசியம். எந்த ஒரு முடிவையும் உடனே காலம் தாழ்த்தாமல் எடுப்பது அவரின் வெற்றி ரகசியம். ஒருவேளை அந்த இளைஞனின் வார்த்தையை நிராகரித்திருந்தால் அவன் வேறு நிறுவனத்தை நாடியிருப்பான். வாய்ப்பு ஒருமுறை நம்மை தேடி வரும். அதை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம் என்பதில்தான் நம் வெற்றியே அடங்கியிருக்கிறது. ஸோ நீங்களும் வெற்றி பெற இது போல உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை தவறவிடாது நீங்க சரியாக முடிவெடுத்து அதில் முழு முயற்சியோடு செயல்படுங்க. நிச்சயம் வெற்றி உங்களுக்கே. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.